கண்ணபுருஷ மட்டியும் தங்க பிள்ளைய துணி காய போடப்பட்டுட்டு. ஆமாம், இந்த உயரத்துக்கு இவரே இந்த எக்கு எக்கிக்கிட்டு போடுறாரு, நான் எப்படி போட சொல்லுங்க? நான் எப்படி போட? நேற்று சா நேற்றுக்கு காலையில் நேரம் போய் கண்ணை கிழிச்சு பண்ணிக்கிட்டு வந்தார். இன்னைக்கு நேரம் துணி காய போடுறாரு இவர் பிறந்த நேரம். பாவம், என்ன செய்ய என்ன செய்ய.
என்ன செய்ய?
கண்ணுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டாங்க எல்லாரும். டக்குன்னு அந்த துணியை போட்டுட்டு படக்குன்னு வந்து பதில் சொல்லுங்க.
கண்ணு காலையில ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நல்லா இருக்கு.
ஆனால் கண்ணை பற்றி சொல்லலையில, அது சாப்பாட்டை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓ
நீங்கள் எப்படிண்ணா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு நிறையா பேர் நேற்று கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட் போட்ட உள்ளங்களுக்கெல்லாம் போய் திரும்புங்க.
ம் கண்ணு நல்லா இருக்குதுங்க, ஒன்னும் பிரச்சனை ஒண்ணுமே இல்லை.
அந்த கமெண்ட் போட்ட
ஆனா சாந்தா தான் சொல்லுது, அந்த கட்டி அப்படியே இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது.
எனக்கு தோணுது. கிட்ட வாங்களேன், கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, இப்படி இப்படி நிமிருங்க.
இல்ல எனக்கு தொடும்போது தெரியும்ல.
ஆ பாருங்களேன், எனக்கு பார்க்க அந்த கட்டி அப்படியே இருக்க மாதிரி இருக்கு. ரெண்டாயிரம்
இல்ல எனக்கு அது அப்படி உனக்கு தொட்டு பார்க்கும்போது நமக்கு தெரியும்ல கட்டி இருக்கு. அது கட்டி இருந்த இடம் வந்து அப்படியே நமக்கு ஏற்கனவே கட்டி இருந்துகிட்டே இருந்துச்சா அந்த இடம் வந்து நமக்கு ஒரு தடம் மாதிரி தெரியும். வேற இல்ல இப்ப ரெண்டு மூணு நாள்ல சரியா போயிடும் அது. ஓகேவா?
இப்போ கண்ணு உறுத்துதான்னு கேட்குறாங்க. உறுத்துதா, வலிக்குதா?
கண்ணு உறுத்ததான் செய்யுது. உள்ள உள்பக்கத்தை கிழிச்சு தானங்க, உள்பக்கத்தை கிழிச்சு தான் எடுத்திருக்கிறாங்க. அப்போ வெளிப்பக்கம் காயம் இல்லை, ஆனா உள்பக்கம் வந்து ஒரு சின்ன புண்ணு இருக்கும்ல, அதுல லைட்டா என்னமோ ஒரு தூசி ஏதாச்சும் விழுந்தா அப்படியே அருவிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி லைட்டா இருந்துட்டே இருக்குது. மருந்து கொடுத்துருக்காங்க, டேப்லெட் கொடுத்துருக்காங்க புண்ணாடுறதுக்கு.
என்ன இன்னொன்று, என்னை ஏன் கூட்டிக்கிட்டு போகலை, எதுக்காக விட்டுட்டு போனீங்கன்னு எல்லாரும் கேட்டாங்க. நீங்கள் ஏக்கா போகலேன்னு?
இல்ல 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 அவங்க கிளம்ப சொல்லி கிளம்பி இருந்தோம். கிளம்பி இருந்துட்டு நான் என்ன நினைச்சேன், சரி ஃபர்ஸ்ட் உடனே போனோன்னு செய்ய சொல்ல மாட்டாங்க, அப்ப நம்ம போயிட்டு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு கொடை மழை பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. சரி கொடை கடையெல்லாம் எடுத்துக்கிட்டு இவங்களையும் இப்ப இந்த மலைக்குள்ள இழுத்துக்கிட்டு போவேணாமேன்ட்டு நான் மட்டும் போயிட்டு வந்துட்டேன்.
ஆ நான் வந்து எடுத்தோளா, அவட இருக்கட்டேன், அது அவட இருக்கட்டும், நான் இருந்தாலும் வரல சேச்சி, வந்து எடுத்தோளா.
போயிட்டு வந்ததுக்கு அப்புறம்
ചേച്ചിക്ക് എൻ്റെ പാത്രം അവിടെ വെച്ചിട്ട് സമാധാനം ഇല്ലെന്നാ അതുകൊണ്ട് വേഗം കൊണ്ട് സാധനം ഉണ്ടോ? എന്ത് സാധനം? ചീരല്ലേ? ആയിക്കോട്ടെ, ഞാൻ എടുത്തോളാം. ഇന്ന് രാവിലെ തന്നെ രണ്ട് ഉപ്പേരി തന്ന്, ഇപ്പൊ ഇതോ ഒരു ഉപ്പേരി. ആ
அப்போ அதனால அவங்க இருக்கட்டும்னு போனேன். அங்கே போனோம் டாக்டர்னு சொன்னார் பத்து நிமிஷம் தான் ஆகும், வேணும்னா செஞ்சிடலாமா இப்பேன்னு கேட்டாரு. சரி செஞ்சிடலாம்னு செஞ்சுட்டு நான் டக்குன்னு உடனே போய் பண்ணி முடிச்சுட்டு அங்கேருந்து நம்ம ஆரிஸ்கா இருக்கார்ல அவருக்கு ஃபோன் போட்டேன். இவங்களுக்கு ஃபோன் போட்டா இவங்க ஒரு ஆட்டோவை கூட்டிக்கிட்டு அங்கே வந்து கூட்டிட்டு எல்லாரும் ஒண்ணு தானே. ஆரிஸ்கா ஃபோன் பண்ணா டவுன்ல இருக்கேன்னாரு. அப்படியே அவர் ஆட்டோவிலே வந்து சேர்ந்துட்டேன். இங்கே நின்றுட்டு தான் இருந்தாங்க. ஃபோன் போடவே இல்லை, நீங்க என்ன காமிச்சிட்டு வருவீங்கன்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன், என்ன இப்படி வந்துட்டீங்கன்னு தான் கேட்டாங்க. அதனாலதான் நான் அக்காவை கூட்டிட்டு போறேன். இல்லாட்டி என் சின்ன ஒரு தலைவலினா கூட போறதா இருந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவோம்.
ஆ அழுதாங்களான்னு கேட்டாங்க.
ஆஹ் நேற்று போக முடியாது.
நான் சத்தியமாக நேற்று அழுகலை. ஏன்னு கேட்டால் சின்ன காயம், எனக்கு தெரியாதா என் தங்கத்தை பற்றி, அழுகலை.
ம்
ஏண்டி என்கிட்ட சொ சொல்லாமல் செஞ்சுக்கிட்டு வந்தேங்கிற ஒரு கடுப்பு, ஏன் விட்டுட்டு போனீங்கன்னு கடுப்பில் நான் இருந்தேன்.
இல்ல நம்ம வந்தா தாருங்க. இப்ப பாருங்க எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு.
மழையை பாருங்க, மழையை பற்றியலா?
இப்படி நச நச நசன்னு பெஞ்சுக்கிட்டே இருந்தா எல்லா மழை, அந்த மழைக்காகத்தான் நான் கூட்டிட்டு போகாம இருந்தேன். நச நச நம்மளே இப்படி இப்படி தாங்க இப்படி தூக்கி பிடிச்சிக்கிட்டு இப்படி இப்படி நடந்து போகணுமா இருக்குது. அப்புறம் அவங்களையும் சேர்த்து இந்த சகதிக்குள்ள இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்க வேண்டாமேன்றதுக்காகத்தான் சரி போட்டு நான் மேக்சிமம் நினைச்சது இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு வாங்க கிழிச்சு எடுத்துருவோம்னு சொல்லுவாங்கன்னு நான் நினைச்சேன். சரிங்களா இப்பயே செஞ்சிருங்க பத்து நிமிஷம் தான் ஆகும்னு சொல்ல வந்தா நான் டக்குன்னு ஓகே நினைச்சிட்டேன்.
இல்லை, என் கண்ணுக்குத்தே இந்த கண்ணு வீங்கின மாதிரி இருக்கா? இங்கிட்டு அப்படி திரும்பாதீங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, கண்ணை மூணு மூடாதீங்க, முழிங்க.
இல்லம்மா காலையில போட்டோ எல்லாம் எடுத்து பார்த்தேன், நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ இல்லை எப்படின்னு தெரியலங்க.
அப்படி கிடையாது, நமக்கு தொட்டு பார்த்தா அந்த கட்டி தெரியும். அந்த கட்டி இருந்த இடம் அப்படிதாம்மா இருக்கும் பாக்குறதுக்கு. எனக்கு கட்டியே இல்லை, நான் தொட்டு பார்த்துட்டேன்ல.
சரி சரி, தொட்டு தொட்டு மறுபடியும் குட்டி போட வச்சிடாதீங்க.
ஆனா தொட்டா வலிக்குது. ஆனா அது ஒண்ணு என்ன உள்ள இருக்க அந்த புண்ணு கிழிச்சிருப்பாங்கல்ல, அந்த புண்ணு இருக்கும்ல, அதனால தொட்டா வலிக்குது, வேற ஒண்ணுமே இல்ல.
ஆ ஆ சரி, வேகமாக துணியை காய போட்டு வந்து படக்குன்னு மருந்து ஊத்துறேன், படுத்துக்கங்க. ஒரு டான்ஸை போட்டு படுப்போமா? என்னடி தங்கம்? இல்லை பதில.
ஏம்மா கூட ரெண்டு வேலையை கூட சொல்லுவா, நான் பாட்டுக்கு செஞ்சுட்டு இருந்தேன். டான்ஸ்னா தான் நமக்கு கால் கையெல்லாம் நடுங்குது.
அப்புறம் இன்னொரு விஷயம் விஷயம் வீ இன்னும் வீடியோவிலனா யூடியூப்லலாம் டான்ஸு பாட்டு எதுவுமே போட முடியாதாங்க.
போடக்கூடாதுன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன ஏதுன்னு தெரியல.
பாட்டு எந்த பாட்டுக்குமே போட முடியாதா என்ன?
மியூசிக்கே வைக்க கூடாதாங்க, நிறைய கன்சர்ட் சொல்றாங்க, என்னன்னு தெரியல. அதாவது இந்த மாதிரி நம்ம ஆஹ் அந்த மாதிரிலாம் விதமா சிரிப்பு சவுண்டு இதெல்லாம் வைப்போம் பாத்தீங்களா, அதுவே வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
கிர் குர் அதெல்லாம் வைக்கக்கூடாதான்.
எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அது பண்ண முடியும்.
ஃபுல் டீட்டெயில் என்னன்னு தெரியல. நம்ம நீ யாராவது யூடியூபரை பார்த்து கேட்கணும். நம்ம யூடியூபர் கிடையாதுங்க, நாங்கள் அத்தை கொத்தை.
நம்ம அப்படின்னு கிடையாது, இல்ல நம்ம இவ்வளவு நம்ம கேள்விப்பட்ட வரை அந்த இது வச்சுக்கலாம், அடுத்தவங்களோட வீடியோ எடுத்து போடக்கூடாது அப்படின்ற மாதிரிதான். ஆனா நேத்து ஒரு சில பேர் நமக்கு கால் பண்ணி பேசும்போது, நேத்து இல்ல முந்தா நேத்து நேத்து தான் நேத்து தான் நேத்து காலையில போறதுக்கு முன்னாடி, ஆமா ஃபோன் பண்ணி பேசும்போதும் சரி, அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, சின்னதா நான் இது எதுக்காக ஒரு பயப்படுறேன்னா, நம்ம வந்து இந்த திருமலாபுரம் விசேஷத்துக்கு போயிருந்தோம் பாத்தீங்களா, அதுல வந்து ஒண்ணும் இல்ல, அவங்க நிக்கும் போது ஒரு சின்ன ஒரு அஞ்சு செகண்டுக்கு தான் ஒரு மியூசிக் வச்சிருந்தேன்.
ஆ முந்தா நேற்று, ஆ நேற்று தான். ஆ
அதுக்கே எனக்கு காப்பி ரைட்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த மியூசிக்கை டெலிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வீடியோவே விட்டுருந்தாங்க. ஒருவேளை அது உண்மையாக இருக்குமோ என்னன்னு தெரியல.
ஆ
சும்மா பேசுனாக்க அது எப்படி சிரிப்பு வரும்னு ஒண்ணுமே தெரியல,
இப்போ நம்ம இந்த பே சிரிப்பு வர்றது நம்ம செய்கிற வீடியோவுக்கே பல பல பேருக்கு சிரிப்பு வருதான்னு தெரியாது. ஆனால் சிரிக்கலையா?
தெரியாது. அது உண்மைதான். அப்படி இல்லைங்க, அந்த வீடியோக்கு சிரிப்பு இல்லைனாலும் லாஸ்ட்ல சிரிப்பு சவுண்ட் வச்சானாச்சும் இந்த சிரிப்போட சிரிப்பா இவங்களும் சிரிச்சுக்குவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில நாங்க விடுறோம்.
சிரிக்க ஆ அப்போ நீங்க செய்யற காமெடி மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
அப்படி இல்ல,
அதாவது படகு மேல ஏறி போகும்போது முதல்ல நம்ம நம்பிக்கை வைக்கணும், ஆஹ் நல்லபடியா போய் சேருவோம்னு. படகு நல்லபடியா போய் சேருவோங்கிறது ரெண்டாம் தரம்.
அப்படி கிடையாது. நீ சொல்றது ஓகே தான்மா.
ஆ
படகு மேல ஏறி உக்காந்துக்கும் போது நம்ம நம்பிக்கை, ஓடுற படகுல ஏறி உக்காந்து நம்பிக்கை வச்சது பிரச்சனை இல்ல.
ஆ
படகே படகு கரையில நின்னுகிட்டு இருக்க படகுல ஏறி வச்சு போ போகும் போகும் நின்னுகிட்டு இருந்தா அந்த நம்பிக்கைக்கு பிரயோஜனமே இல்ல.
நான் படகுல போகிறதுக்கு சொல்ல, படகுல ஏறுறதுக்கு தான் சொன்னேன்.
ஓடுறதும் படகு இருக்குது, நிக்கிற படகு இருக்குது, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஆ
காயப்பட விட்டுறீங்களா? அவ்வளவுதான்.
அந்த மாதிரி. அப்புறம்
மிதிச்சுட்டேனாடி இல்ல ஓடிட்டா.
நம்ம பெரியவன் வந்துட்டானான்னு கேட்டாங்க. இன்னும் பெரியவன் வரலங்க, பதினஞ்சு நாளா.
பெரியவே வரலங்க. பெரிய இது என்ன எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து இந்த அடுப்புக்கு போடுற துணி, வேற ஒண்ணுமே கிடையாது.
அடுப்பு அதை தனியாக தான் துவைச்சிருக்கோம், அதையும் சொல்லிடுறோம், தனியாக தான் துவைச்சி போட்டிருக்கோம்.
அது என்னைக்குமே அந்த அடுப்பு துணி எல்லாமே தனித்தனியா தான் இருக்கும்.
அடுப்பு துணினா நமக்கு கறி கிடையாதுங்க.
அந்த மஞ்சள் சாம்பார் பொடி, அந்த மஞ்சள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதான் இல்ல தோல்ல போடுவோம். இந்த லட்சணத்துல தான் அக்கா துவைச்சிருக்காங்கன்னு நீங்க நினைச்சிருக்கூடாது இல்ல, அதுக்காகத்தான் நான் சொன்னேன்.
அப்புறம் இல்லை நான் துவைக்கல, இருந்தாலும் வாஷிங் மிஷின் துவைச்சு, வாஷிங் மிஷினே பல லட்சணத்தில் அப்படித்தான் துவைக்குது. எல்லார் வீட்லேயும் சொல்கிறாங்க வாஷிங் மிஷின் சூப்பராக துவைக்கும்னு, ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். எந்த வாஷிங் மிஷினாக இருந்தாலும் காலரில் உள்ள அழுக்க க்ளீனாக போக்காது. அது வேணால் நான் சொல்கிறேன், காலர் காலரில் உள்ள அழுக்க நம்ம ப்ரஷ் போட்டு போட்டால் தான் கொஞ்சம் க்ளீனாக போக்கும்.
கண்டிப்பா அந்த காலத்துல எங்க அம்மா அப்படி இப்ப எடுத்தாங்களா, சர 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 சரன்னு ஒரு டிக்கில வச்சு நாலு வருஷம் வச்சு டமுக்கு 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 நாலு வருஷம் அப்படி வந்து காய போட்டா தும்ப பூவா இருக்கும்.
ஆ ஏன் வெள்ளை பூவெல்லாம் அதில் வச்சிருக்க மாட்டீங்களா? தும்ப பூ.
வெள்ளை தும்ப பூ வெள்ளை கலர்ல தான்மா இருக்கும்.
அப்படி துவைச்சு துவைச்சே உங்களுக்கு கையெல்லாம் தேஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன்.
நான் ஆனா ஒண்ணுங்க, நான் வந்து எனக்கு ஒரு ஒரு பதினஞ்சு வயசு, நான் என்னைக்கு ஒரு ஒன்பதாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் எட்டுன்னு நினைக்கிறேன், எட்டு ஒன்பதாம் கிளாஸுக்கு போனேன். விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னுடைய ட்ரெஸ்ஸை எங்க அம்மா இப்போ வரைக்கும் துவைச்சதே கிடையாது. இப்போ நான் ஊருக்கு போனாலும் நான் மட்டும் போனேன், நானும் சாந்தா போனா சாந்தா துவைச்சு போட்டுருவாங்க. நானும் நானும் மட்டும் போனா கூட எங்க அம்மா துவைக்க விட மாட்டேன். எங்க அம்மா எங்கடா நேற்று கழட்டி போட்ட நம்ம நான் குளிக்கும் போது துவைச்சிட்டேமா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன் நான். ஆனா எங்க அம்மா இப்பவும் சொல்லுவாங்க, என் பையன் ராஜா விட்டு ட்ரெஸ்ஸை மட்டும் தான் அவன் விவரம் என்னைக்கு தெரிஞ்சோ அதுக்கப்புறம் அவன் ட்ரெஸ் ஒரு துணியை கூட நான் துவைச்சதே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க.
மற்றவங்க பையகோட துணியெல்லாம் துவைக்கும் போதே திட்டிக்கிட்டே துவைச்சிருப்பாங்க.
அவன் திட்டிட்டே தான் துவைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கும் வயசாகுது, நமக்கு நமக்கு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சுன்னா நம்ம ட்ரெஸ் நம்ம துவைச்சுக்கிறது தப்பே கிடையாது. அதே தான் நான் இப்ப நிதின்கிட்டே சொல்லிருக்கேன், வாஷிங் மிஷின் இருக்கனால தான் துவைச்சுக்கிட்டாங்க.
தப்பே கிடையாது.
இருந்தாலும் நீ நிதின் போய் படிப்பான், போய் அங்கே போய் காலேஜுக்கு போய் சேர போற இடத்துல அவன் படிப்பான் கண்டிப்பா. சொந்தமா துணியை துவைச்சுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் படிக்கணும் பிள்ளைங்க. ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஒரு விதம் வயசு நமக்கு மேல வந்துருச்சுன்னா நம்மளுடைய வேலைகளை நம்மளே செஞ்சு படிக்கணும் கண்டிப்பாக.
ஆமா, அப்படி செஞ்சுக்கிட்டா நல்லதுதான். என்ன சரி, நானும் அந்த பக்கம் வந்துக்கிறேன்.
வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம். ஆஹ்
இதை மேலே ஏற்றி விடுங்க, மேலே ஏற்றி விடுங்க. ஆ விட்டுருங்க விட்டுருங்க, போதும். ஆ போட்டு குத்தி பேத்து.
ஓகேவா? ஏ அப்பா, நானும் குத்தி பேத்து இப்படியே காயம் வந்துடக்கூடாது.
ஏ அம்மா. ஆ
எப்படி இருக்கிறீங்க? நல்லா நிறைய பேர் அண்ணனுக்கு ஆக நான் பிரார்த்திக்கிறேன், வே வேண்டிக்கிறேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுக்காகவே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. கண்ணு நீட்டாக தான் இருக்குதே, உனக்கு தான் இப்போ இருக்க வீக்கமாக தெரியுது, எனக்கு பாரு கண்ணில் ஒன்றுமே இல்லாமல் தெரியுது, சூப்பராக ஆயிடுச்சு ஓகேவா? ஆனால் என்ன வலி இருந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆனா நேற்று நைட்டெல்லாம் தழும்பா இருக்குமோடி, தழும்பா இருக்குமோடி.
நான் கேட்டேன், நான் தழும்பு மாதிரி தெரியுமா, அதை அவுக்கும் போது பார்த்தேன் எனக்குள்ள எதுவும் தழும்பு தெரியுதா அப்படின்னு. ஸ்டிச் அவங்க பார்த்தாக்க ஸ்டிச் ஒன்று போடல, அப்படி உள்பக்கம் தான் கீறி இருக்கிறாங்க. அந்த இப்படி பிரிச்சு பார்த்தாக்க அந்த கீரல் ஒரு கோடு தெரியுது அந்த இடத்துல. அப்ப அதை கிழிச்சு தான் வச்சு எடுத்திருப்பாங்க. அந்த இது கொஞ்சம் வேதனையா தான் இருந்துச்சு செய்யும் போது.
அதான், அதாவது எங்களுக்காக வேண்டிக்கிட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ஈரமா இருக்கு, இது என்ன? ஓ, இந்த அறுபது அடி கூந்தலையும் விரிச்சு விரிச்சு போட்டுக்கிறாங்க.
இந்த நாலு காயல நான் என்னங்க பண்ணேன், காஞ்சா தானே நம்ம மாத்தி போட முடியும்.
உம்
இவருக்கு தலை விரிச்சு போட்டா பிடிக்காது, காயாம நான் போட்டு தாட்டம்.
விரிச்சு போட்டா பிடிக்காதுன்னு நான் சொல்ல கிடையாது.
ஆ
பிரிச்சா அப்படி நல்லா ஒரு ட்ரையர் போட்டோம்னு இப்படி எதுக்கு காயாம போட்டுக்கிட்டேன்?
ட்ரையர் நான் யூஸ் பண்ணவே இல்லை, சும்மாவே முடி கொட்டி ஒரு டப்பா நிறைஞ்சிருக்குது. நான் மொத்தமாக எடுத்து காமிக்கிறேன் ஒரு நாளைக்கு.
சௌரி முடிக்கு விற்க போறாங்க போல இருக்கு என்ன.
நம்ம ஊர்லனா வந்து வாங்கிட்டு போவாங்க, இங்கே அந்த இதெல்லாம் இல்லை. ஒன்று தீ எரிக்கும் போது எரிச்சு விடணும், இல்லைன்னா அந்த லாஸ்ட்டில் குளிக்கல கொண்டு போய் கொட்டி விடணும். அப்படி தான் செய்யணும். அதனால எடுத்து எடுத்து வச்சிருப்பேன். சீவும் போது மொத்தமாக ஒரு நாளைக்கு கொண்டு போய் கொட்டிடுவேன். ஓகே
அப்புறம் இன்னொரு விஷயம், நான் ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கிறேன். இவங்க என்னதான் வேண்டான்னு செஞ்சான்னு சொன்னாலும் நான் லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போகிறேன். நான் நிறைய விசாரிச்சுட்டேன். நூறு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஒன்றும் அங்கனக்குள்ள குத்து குத்தெல்லாம் ஒன்றுமே வராதுன்னு சொல்லி சொல்றாங்க. இது பாருங்களா, மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒருக்க எடுத்துட்டு நான் எப்படி சேவிங் சேவிங் செட்டை தூக்கிட்டு திரியறேன்னா அந்த மாதிரி இவங்களும் பிளக்கரை பிடிங்கிட்டு திரியிறாங்க.
சரி, பிளக்கர் தான் எடுத்தேன்.
பிளக்கர் தாம்மா, பிளக்கர் எடுத்து டபக்கு டபக்கு டபக்குன்னு பிடிங்கிட்டு திரியிறாங்க.
ஆ
இது எதுக்கு தேவையில்லாம அந்த முகத்துல அந்த, அதாவது இதை பிடுங்குற பண்ணிட்டு வந்துடுறாங்களா போயிட்டு இந்த இங்க எனக்குள்ள அப்படி நூலை வச்சு எடுத்துட்டு வந்துடுறாங்களா த்ரெட்டிங் மாதிரி.
த்ரெ த்ரெட்டிங் பண்ணிட்டு வரும்போது
எடுத்ததுக்கு அப்புறம் பரு அள்ளி கொட்டிடுது இவங்களுக்கு. சரி எதுக்கு வேஸ்டா முகத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கணும் தான்.
இப்போ தானே ஐப்ரோ பண்ணிட்டு வந்தேன். இங்கே இருக்க வளர்ந்துருச்சு ஐப்ரோ, எப்படி வளர்ந்துருச்சு பாருங்க.
ம் அதனால கொண்டுட்டு போய் லேசர் ட்ரீட்மெண்ட் பார்க்கலான்னு தான் முடிவு பண்ணிட்டேன்.
அநியாயத்துக்கு
அது பத்தேரியிலே இருக்குன்னு சொல்றாங்க. நல்லதா போத்து கன்சல்ட், அதாவது கன்சல்ட் பண்ணிட்டு நல்லதா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு செய்யலாம்னு ஒரு முடிவுல இருக்கிறேன். அதுக்கே இன்னைக்கு காலையில நான் சொன்னேன், இந்த மாதிரி கிளம்பும் போதே, நான் கோயிலுக்கு கிளம்பும் போதே இவங்க டுபுக்கு டுபுக்குன்னு பிடிங்கிட்டு இருந்தாங்க. அப்ப நான் சொன்னேன், ஒழுங்கா லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டு இந்த புதுசா ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கான், போய் பார்த்துட்டு செஞ்சுட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன் நான்.
உங்களுக்கு தெரியுதா லைட்டா குட்டி குட்டியா?
தெரியுது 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 விடு.
ம் இந்த தெரியும். இதை எடுத்துட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வலுவல் இந்த நெத்தியில எப்படி இருக்கு வலுவலுன்னு இந்த மாதிரி இருக்கும் இங்கெல்லாம்.
ம்
எனக்கு இந்த நெத்தி, இந்த மூக்கு, இந்த இடமெல்லாம் நல்லா வலுவலுன்னு இருக்கு. இங்கேருந்து ஆரம்பிச்சிருதுங்க மீசக்கார நண்பாங்கிற மாதிரி.
<laughs>
ஏங்க நான் முப்பத்தொம்பது வயசு ஆச்சுன்னு யோசிக்கிறேங்க. இந்த முப்பத்தொம்பது வயசு வந்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த அநியாயம் வருது.
ஏமா உனக்கு மட்டும் தானம்மா அப்படி?
முப்பத்
நாற்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேல உலகத்துல நீ ஒருத்தி தான் போன மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்கிற.
எனக்கு தான் ஏன்னு தெரியல, எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா, நிறைய பேருக்கு இப்படி இருக்கா, என்ன ஏதுன்னே தெரியலைங்க.
அது சின்ன பிள்ளையில இருந்து நல்லா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சிருக்கணும்.
ஆ இருக்கலாம். மஞ்சள் தேய்ச்சி
மஞ்சளை கையிலே தொடாம இருந்திருந்தா அப்புறம் அப்படித்தான் இருக்கும்.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. மஞ்சள் தேய்ச்சவங்களுக்கும் வருதுங்கிறாங்க, வராத தெரியலைங்க, என்னன்னே தெரியலைங்க. போங்க அங்கிட்டு. நானும் விடாமல் மஞ்சள் தேய்ச்சிக்கிட்டு தானே இருக்கேன், ஒரு மாற்றம் கிடையாது.
ம்
பார்ப்போம், நம்மளும் தேய்ப்போம், விடாமல் தேய்ப்போம். என்ன பார்ப்போம், நடக்கிறது நடக்கட்டும்.
தேங்கி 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 மஞ்சள் தானே காசா பணமா?
நான் கொஞ்ச நாள் போட்டுன்னு இருக்கேன், என்ன ஒரு ரெண்டு வருஷம் போட்டுங்கிறேன், இவர் கேட்க மாட்டேங்கிறாரு. பார்ப்போம் என்ன என்ன நடக்குதோ.
இப்பதான் சொல்லி இருக்குது. இன்னும் இந்த அம்மா தலையை அப்படி ஆட்டி சம்மதிச்சு இந்த அம்மா தூக்கி இடுப்புல வச்சு நம்ம கூட்டிக்கிட்டு போனோம். அது வரைக்கும் வரமாட்டாங்க, காசு போய்.
என்னைய என்னைய திட்டி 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 ஐப்ரோ எடுத்துகிட்டு வந்தேன். அந்த மாதிரி இப்போ இதுக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
என்ன நடக்கணுமோ நடக்கட்டும், பாப்போம், இப்போதைக்கு பார்த்துக்கோ என்ன. சரி.
ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஆனால் நான் படுற சங்கடத்துக்கு தான் அவங்க கூப்பிட்றாங்க.
ஆமா
என்னைய வெளியில் கூப்பிட்டான்னு ஆத்தி நான் அந்த மீசியை வச்சுக்கிட்டு வரல, இந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு வரல.
ஆஹ் அன்னைக்கெல்லாம் பாத்தீங்களா ஊருக்கு போறதுக்கு முன்னாடிலாம் அதை நம்ம பார்லர் போறதுக்கு முன்னாடி மாஸ்க் போட்டுக்கிட்டு தான் நான் வருவேன் அப்படின்ற மாதிரி. எதுக்கு அப்படின்னு சிரமப்பட்டு இருக்கணும்? நம்ம போய் பார்த்துட்டு லேசர் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வந்துட்டோம்னா அது அப்புறம் ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்புறம் மாசத்துக்கு ஒருக்கா ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா நம்ம போய் சிட்டிங்க்கு போனா போதும். அது அப்படியே மாறிடுச்சுன்னா ரொம்ப நல்லது தானே அப்படின்னு. இல்லவே முத்தே மாறவே மாறாது, அதை வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம வருஷத்துக்கு நம்ம போய் எடுத்துக்கிட்டே இருக்க முடியுமான்னு கேட்கறாங்க. அதெல்லாம் நம்ம கேரண்டியா கேட்டுக்கிட்டு தானே நம்ம போய் செய்ய போறோம். ஓகேவா?
சரி, நடக்கிறது நடக்கூடாது, அப்போதைக்கு பார்த்துக்கலாம். என்னங்க இப்போயே பேசி இவருக்கு கண்ணு வலியோட மனசு வலி வர வைக்க வேண்டாம்.
ம்
நடக்கும்போது நடக்கட்டும், எது நடந்தாலும் நன்மைக்கே. ஓகேங்களா? இப்போ நமக்கு வீட்டு வேலை நல்லபடியாக நடக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கல, நானும் வேண்டிக்கங்க. அதே எங்கள் மைண்டில் அதிகமாக இருக்குது. நீங்கள் நினச்ச அளவுக்கு முத்துக்கு ஒன்றும் இல்லை, நல்லபடியாக இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. நிறைய பேர் கண்டிஷ்டியாக இருக்கும், இதுக்கு பேர் தாம்மா கண்டிஷ்டி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எந்த டிஷ்டியோ எப்படியோ போனால் சரிங்க. எங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா துடிக்கிறதுக்கு நிறைய உள்ளங்களை சம்பாரிச்சு வச்சுருக்கோம், அதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நன்றி நன்றி நன்றி.
ம்
ஓகேங்களா? சரி, ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.